போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் மகிழ்வான மாலை வணக்கம். அனைவரும் ஒரு மகிழ்வான மன நிறைவான சிந்தனைகளோடு இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். செப்டம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை உங்கள் இலக்கினை அடைவதற்கான நாள். தெளிவான சிந்தனையோடு நீங்கள் தேர்வை எதிர்கொள்ளுங்கள். மன அழுத்தங்களை தவிர்த்து எல்லாவற்றையும் வகுப்பறைக்கு வெளியிலே விட்டுவிட்டு தேர்வு அறையிலே எளி எளிமையான சிந்தனையோடும் தெளிவான சிந்தனையோடும் வினாத்தாள் எத்தகைய கடினத்தன்மையுடையதாக இருந்தாலும் அதனை கேசுவலாக கையாளுங்கள். அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பணியிடங்களுக்கான சுமார் ஏழாயிரம் முதல்நிலை தெரிவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு போட்டித் தேர்விலே நீங்களும் ஒருவராக அதில் இடம்பெற வேண்டும். அதனை அடுத்து முதல்நிலை தேர்விலும் சிறப்பு எய்தி குரூப் டூ அலுவலராக நீங்கள் பயணிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அந்த செலெக்ஷன் லிஸ்டிலே உங்களுடைய பெயரும் பொறிக்கப்பட வேண்டும். அதை கண்டு நாங்கள் மகிழ வேண்டும். நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பாக படித்திருக்கிறீர்கள். மணிக்கணக்கிலே தொடங்கி நாள் கணக்கிலே நாட்கணக்குகள், வார கணக்குகள், மாத கணக்குகள், ஆண்டு கணக்குகள் என்று நிறைய நாட்கள் இதற்காக கடின உழைப்பை கொடுத்திருக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய கடின உழைப்புக்கு கடவுளும் காலமும் பதில் சொல்லியே தீர வேண்டும். உங்களால் முடியாது என்றால் வேறு எவராலும் முடியாது. நிச்சயமாக நாளைய தேர்வு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஒளி தீபமாகவும் மணிமகுடமாகவும் அமையும் என்பதிலே எந்தவித இடையூறும் இல்லை. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது மன அழுத்தங்களை, மன குழப்பங்களை தவிர்த்து இன்முகத்தோடு தேர்வை அணுகுங்கள். அந்த தேர்வு நிச்சயம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நமது இயக்குனர் அவர்கள் குறிப்பிட்டது போல தொகுதி நான்குக்கான இடங்கள் அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் அது ஒரு மகிழ்வான தன்னம்பிக்கையான செய்தியாக அதையும் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக நீங்கள் ஒரு போட்டித் தேர்விலே ஒரு அரசு பணியாளராக உயர்ந்த பதவியிலே அமர வேண்டிய சூழல் நாளை நிச்சயமாக உங்களுக்காக காத்திருக்கிறது. அனைவரும் சிறப்பாக மூன்று பகுதிகளையும் தமிழ், கணிதம், பொது அறிவு மூன்று பகுதிகளையும் சமநிலையில் பாவித்து நேர மேலாண்மையை சிறப்பாக கையில் எடுத்து அதிக வினாக்களுக்கு சரியான பதிலளித்து ஒரு தென்பரை இலவச பயிற்சி மையத்தினுடைய ஒரு தரமான பயிற்சி மையத்தினுடைய தரமான மாணவர் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்ன என கேட்டுக்கொண்டு உங்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் பயிற்சி மையத்தின் சார்பாக, இயக்குனர் சார்பாகவும் நமது பயிற்சியாளர்கள் திருமதி கு அன்புச்செல்வி, திருமதி மு சீதாலட்சுமி, திரு மீனாட்சி சுந்தரம் சார்பாகவும் மன நெகிழ்வான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக தேர்வெழுதி சிறப்பாக செய்திருக்கிறோம் என்ற நற்செய்தியை நற்செய்தியை எங்களுக்கு வழங்குங்கள். அனைவருக்கும் மகிழ்வான இனிய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. பத்தாம் ஆண்டில் முப்பத்தி ஐந்து சாதனையாளருடன் பயணிக்கும் தென்பரை இலவச பயிற்சி மையம்.